தோப்பா அடிக்கடி என்னுடைய குருநாதர் தோ பரமசிவன், பேராசிரியர் தோப்பாங்கிறது பேராசிரியர் தோ பரமசிவன், அண்மையிலே மறைந்து போன ஒரு பண்பாட்டு ஆய்வாளர். அவர் ஏராளமான புத்தகங்கள் எழுதியிருக்கார். சிறு சிறு புத்தகங்களாக ஏராளமான புத்தகங்கள் எழுதியவர் தோ பரமசிவன் அவர்கள். எப்படி நம்முடைய பண்பாடு எப்படிலாம் இருந்தது, உதாரணத்திற்கு ஒரு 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 வீட்டிலே ஒரு ஒரு இறப்பு நிகழ்ந்து விடுகிறது. கொஞ்ச வயசுக்காரர் ஒருத்தர் இறந்துட்டார். இளைஞன் வச்சுக்கோங்க, ஒரு 30 வயது இளைஞன் இறந்து விட்டான், திருமணமான இளைஞன். அந்த வீட்டிலே எல்லாரும் அழுதுகிட்டு இருக்காங்க. வாசலில் கொஞ்சம் பேர் உட்கார்ந்துருக்கிறாங்க. ஒரு அம்மா உள்ளே இருந்து வந்து ஒரு செம்புல தண்ணீர் கொண்டு வந்து வைத்து ஒரு 3 பிச்சி பூக்களை அதில் ஒவ்வொரு பூவாக போடுறாங்க. முதல்ல 1 2 3, 3 பூவை போடுறாங்க. எல்லார்ட்டையும் காமிக்காங்க. பிறகு 3 பூவையும் கீழே எடுத்து போட்டுட்டு தண்ணியை கீழே ஊற்றிட்டு போகிறாங்க. அது என்னென்னா எல்லாரும் அப்படிங்காங்க. இறந்து போனவனுடைய மனைவி உள்ளே இருக்கிறாள், அவள் 3 மாதம் கர்ப்பம் அப்படிங்கிறத சொல்லாமல், எந்த வார்த்தைகளும் சொல்லாமல் ஒரு பண்பாட்டு நடவடிக்கையாக இந்த வார்த்தைகளை சொல்கிறாங்க. நாளைக்கு ஒரு 7 மாதம் கழித்து அவளுக்கு குழந்தை பிறந்தா இந்த பிள்ளைக்கு யார் அப்பா அப்படின்னு யாரும் கேட்டக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இது ஒரு பண்பாட்டு நடவடிக்கை அப்படின்னு அவர் தன்னுடைய அறியப்படாத தமிழகம் என்ற நூலில் அவர் எழுதியிருக்கிறார். இப்படி நிறைய விஷயங்களை பதிவு செய்திருக்கிறார். அவர் சமணம் சார்ந்த சமண துறவிகளை பற்றிய, பௌத்த துறவிகளை பற்றியெல்லாம் தோ பரமசிவன் அவர்கள் நிறைய ஏராளமான விஷயங்களை பதிவு செய்திருக்கிறார்.